அந்த அரசு சட்டம் இயற்றுகின்ற துறையும் அரசு ஊழியம் செய்கின்ற துறையும் அதை பரிபாலிக்கின்ற நீதித்துறை எல்லாமே எங்களுக்கு எதிராக இருக்கிறது. ஏதோ ஒரு கூறாக உச்ச நீதிமன்றத்திலே எங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த BR Gavai அவர்களை கொண்டு வந்து விட்டோம், கொண்டு வந்து விட்டோம் என்று மார்தட்டி கொண்டிருப்பவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், இன்றைய காலகட்டத்தில் BR Gavai மட்டும் அந்த இடத்தில் இல்லை என்றால் நீதி பரிபாலனத்திற்கு, நீதித்துறைக்கு ஒரு சவாலான ஒரு சூழல் இருந்திருக்கும் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எனவே ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் எங்கள் மக்களுடைய உதவிதான் உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் நாங்கள் மேலேறுகின்ற பொழுது எங்களை அழித்தொழிப்பதிலே எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடுறீங்க. அந்த மர்மம் தான் ரொம்ப வேதனையா இருக்கு. இப்போ ஒரு சாதி இன்னொரு சாதியை தாக்குது, இன்னொரு சாதி இன்னொரு சாதியை தாக்குது. இது ரெண்டு சாதிக்குள்ள நடக்கிற விஷயம். ஆனால் என்னோட சகோதரர் இங்க பண்ணாரு, ஒரு கோவப்பட்டாரு. அவர் ஆக்சுவலி உண்மையிலே அவரோட கோபத்துக்கு வந்து அவர் எங்களுக்கு தெரியும், இங்க பட்ட கோபம் ஒண்ணுமே இல்லை. அவரோட கோபத்துக்கு சாதாரண கோபம். அவர் பட்ட கோபம் அவருடைய கோபம் இல்ல, எங்களுடைய ரிஃப்ளெக்ஷன். நாங்க என்ன நினைச்சோமோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணாரு. அதுதான் இங்க நடந்தது. ஏன்னா நான் இப்ப சொன்னது போல இப்போ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் எங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தவங்களை கொலை பண்ணி இருக்கிறாங்க. இதுல நாலாவது சமுதாயத்தில் இருக்கிற ஒருத்தர் வேகமா வந்து அவரு மைக்க பிடிச்சி ரூம்ல உட்காந்துக்கிட்டு வெளியில வராம உள்ளவே இருந்துகிட்டு அண்ணே என்னண்ணே வண்ணனே பொண்ணனேனா நல்ல பாம்பு அழகா தான் இருக்கும், ஆனா அது நல்லா இருக்குன்னு சொல்லி தலையில கை வச்சீங்கன்னா அது கொத்தும். அவ்வளவு பாய்சன் அவன். அதனாலதான் அந்த வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வருது. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு சாதியும் இப்படித்தான், அந்த வீடு தானங்க, ஒவ்வொரு சாதியும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் அன்றே முடிவெடுத்து விட்டார்கள் இல்லையா? அது பிரகாரம் நடந்துட்டு நீங்க அந்த சாதி தன்மையில போக வேண்டியதானே? ஏன் உங்க முன்னோர்கள் சொன்னதை மீறி நடக்கிறீங்க? உங்க முன்னோர்கள் சொன்னதை நீங்க கேட்டீங்களா முதல்ல? நாங்கெல்லாம் untouchables, we cannot touch. ஒத்துக்கிறோம் நாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல we cannot touch, we are untouchables, but we can see. நாங்க இவரை பார்க்க முடியும், அவரை பார்க்க முடியும். ஆனால் இந்த காணொலியில் பேசின நண்பரே, அவர் சொன்ன மாதிரி நகை கடைக்கார மாதிரி பேசுறீங்களே, உங்க சமுதாயத்தை உங்களால நான் குறை சொல்ல விரும்பல, உங்க ஒட்டுமொத்த உழைக்கின்ற சமுதாயம் அது. ஆனால் நீங்கள் தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வருவதற்கு காரணமா இருக்கிறீங்க. அந்த சமூகத்திற்கு ஒரு காலத்துல என்ன பேர் இருந்தது இல்லையா? ஆனால் நாங்க அப்படிலாம் பொறுப்பேற்று பண்றோமா? அப்படிலாம் நடந்துக்கிட்டோமா? எங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவிற்கு உங்களுக்கு ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஞானம் எல்லாம் கிடையாது. நாங்க எல்லாரையும் மதிக்கிறோம், பெருந்தலைவர் காமராஜரை மதிக்கிறோம், ஆண்டவரை மதிக்கிறோம், எல்லாரையும் மதிக்கிறோம். ஆனா நீங்க மதிக்கிறீங்களா? பாபா சாஹேப்போட கொள்கை அன்னைக்கு சொல்றீங்க, இந்த பிசிஆர் ஆக்ட் பத்தி அன்னைக்கு பேசுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் பிசிஆர் ஆக்ட் கொண்டு போய் அங்க நிறுத்துறீங்க. பிசிஆர் ஆக்ட்ல எத்தனை ஜட்ஜ்மெண்ட் எங்க சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரு, எத்தனை ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்காக வந்திருக்குது? எதுவுமே இல்லை. 2% தான் முடிவுக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கு. நீ எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கான சூழ்நிலையை நீங்கள் உண்டாக்கி வருகிறீர்கள் என்பது எங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரிகிறது. அது எப்போ வரும்? எப்போ வரும்? 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூழ்ச்சி நடந்தது இல்லையா? இங்க இருக்கிறவங்களை பிரிச்சு 3 பிரிவா, வட மாவட்டங்களில் இருக்கிற ஒரு பெரிய ஜாதிக்கு வந்து அது ஒரு பிரிவு, தென் மாவட்டத்தில் இருக்கிற சமுதாயம் ஒரு பிரிவு, மேற்கு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சமுதாயம் ஒரு பிரிவு. நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க நடக்கிற எந்த பிரிவுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் மற்றவர்கள் குரல் கொடுத்தார்களா என்பது இல்லை. ஆனால் தென் மாவட்டத்தில் நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் கலவரங்களுக்கும் பதிலடி கொடுக்கப்பட்டது சென்னையும் அதன் சுற்றுப்புறங்களில் இருக்கிற மாவட்டங்களில் இருக்கின்ற சமுதாயம் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த சமுதாயம் நன்றியுடன் சொல்ல தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அனைவரும். மேலவளவு கலவரமாக இருக்கட்டும், கீழ்வன்மலை கலவரமாக இருக்கட்டும், எந்த கலவரமாக இருக்கட்டும், அத்தனை கலவரத்திற்கும் தமிழ்நாட்டில் இருந்த அத்துணை தலைவர்களும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவை தேடி தந்தார்கள். அப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை. தனிப்பட்ட முறையில் ஒரு சமுதாய தாக்குதல் என்பது இருக்காது. அது வந்து கம்யூனிட்டி கலவரமா மாறும். அதனால அப்படி இருந்தது. இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த இண்டிவிஜுவல் பிரச்சனை இண்டிவிஜுவலா முடிச்சிடலாங்கிற தைரியம் அரசுக்கு வந்திருக்கிறது, அதிகாரிகளுக்கு வந்திருக்கிறது. இந்த ரகசியம் தான் தெரியல, இந்த ரகசியம் தான் தெரியல. ஆனால் பெரிய சாதி கொடு கலவரங்களை விட இந்த இண்டிவிஜுவல் பர்சனை தாக்குறது, கொலை பண்றது, அதை டிவியில போடுறது, வீடியோல போடுறது, ஆணவமான வார்த்தைகள் பேசுறது உலக அளவில் மிகப்பெரிய அளவில் கொண்டு போகப்படுகிறது. இதன் ரகசியம் தான் வெளிப்பட வேண்டும். அந்த ரகசியம் வெளிப்பட வேண்டும் என்றால் எங்கள் சமுதாயத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் தயாராக வேண்டும். மற்றவர்களை விடுங்க, அவன் எந்த கட்சியில ஒன்னாலும் இரு, எந்த இயக்கத்துல ஒன்னாலும் இரு, உன்னுடைய தலைவர் தான் உனக்கு முக்கியம், உன் இயக்கம் தான் உனக்கு முக்கியம். ஆனால் அதை விட பெரிய சமுதாயம். பாபா சாஹிப் என்ன சொல்றாரு? என்னை விட என் நாடு பெரிது, என் நாட்டை விட என் சமுதாயம் பெரிது, என்னை விட என் நாடு பெரிது, என் நாட்டை விட என் சமுதாயம் பெரிதுங்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு தலைவர் மாமல்லன் அவர்கள் இந்த இடத்துல தலைவர்களுடைய முன்னிலையில என்னை விட என் சமுதாயம் பெரிது என்கின்ற அடிப்படையில் நான் பெரியவனா நீ பெரியவனா, என் ஜாதி பெருசா உன் ஜாதி பெருசா, சப்காஸ்ட்ல எந்த சப்காஸ்ட் பெருசுங்கிற எண்ணங்கள்லாம் இல்லாமல் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய பாதையில ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் குரல் கொடுக்கின்ற ஒரு கூட்டமைப்பை மீண்டும் 15 ஆண்டு காலத்திற்கு பிறகு மீண்டும் உருவாவதற்கு இங்கு அடித்தளமிட்டு இருக்கிறார்கள் என்ற வெற்றி செய்தியை உங்களிடத்தில் சொல்லி, இதன் மூலமாக எதிர்காலத்திலே இந்த சமுதாயத்திற்கு நிச்சயமாக பாதுகாப்பு வழங்கப்படும். இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர்களும் ஒருங்கிணைந்து இந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பார்கள், அதற்கான பதிலளிப்பார்கள், சட்டப்பூர்வமாகவும் அதற்கான பதில்களை சொல்லுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீதிமன்றங்களுக்கு மட்டும் இறுதியாக ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம். அரசு செயல்படுகிறதா, அதிகாரிகள் செயல்படுகிறதா என்பதையெல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு அண்ணல் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டின் மதர்லா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல கொடுத்திருக்கின்ற அந்த உரிமையை சரியாக பயன்படுத்திக் கொண்டு சுவோமோட்டோவாக எங்களுடைய பிரச்சனைகளை கையெடுக்க வேண்டியது நீதிமன்றங்களின் கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஷயத்தை அண்ணன் அம்பேத்கர் தாசன் அவர்கள் ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக ரெட்ஹில்ஸ்ல பேசினார். அதை அப்படியே நான் இங்க ரிஃப்ளெக்ட் பண்றேன். எல்லோருடைய ஒத்த கருத்துள்ளவர்கள் நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறோம். எனவே நீதிமன்றத்திற்கு இதை சொல்லி இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், எல்லா பிரச்சனைகளுக்கும் முன்னிலை கொடுக்கிறீர்கள் என்பது உண்மை. நீங்களும் எங்கள் பிரச்சனையை கவனிக்கிறீர்கள் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் உங்களை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு வருகின்ற பொழுது உங்களுடைய அமைச்சர்களாலும் உங்களுடைய மற்ற நிர்வாகிகளாலும் அவைகள் நீர்த்து போக செய்கின்றன என்ற உண்மை உங்களுக்கு ஏன் சொல்லப்படவில்லை என்ற அன்பான வேண்டுகோளை.